கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு சார்பில் கோவையில் கிராப்ட் பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து துவக்கம். கோவையில் ஆறு நாட்கள் நடைபெறுகின்றது. கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு சார்பில் கிராப்ட் பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை கோவை அவினாசி சாலையில் உள்ள சுகுணா கல்யாண மண்டபத்தில் ஜூலை பதினேழு முதல் ஜூலை இருபத்தி ரெண்டு வரை ஆறு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. இக்கண்காட்சி காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியை மக்கள் இலவசமாக கண்டுகளிக்கலாம். நாட்டின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கைவினை கலைஞர்கள் கலந்து கொள்ளும் கிராப்ட் பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ஆண்டும் கோவையில் நடைபெறுகிறது. இதில் கலை, கைவினை மற்றும் ஜவுளி வகை பொருள்கள் ஒரே கூரையின் கீழ் விற்பனைக்காக காட்சிக்கு வைக்கப்படுகின்றன. பொதுமக்கள் நேரடியாக கைவினை கலைஞர்களிடமிருந்து வாங்கும் வாய்ப்பு இங்கு கிடைக்கிறது. நம்பிக்கை என்ற திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு மூலம் தொடங்கப்பட்டது. இதில் கைவினை கலைஞர்களுக்கு பயணம், தங்குமிடம் மற்றும் கண்காட்சி பங்கேற்புக்கான ஆதரவு வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கைவினை குழுக்கள் பங்கேற்றுள்ளன. கண்காட்சியில் கேரளத்தைச் சேர்ந்த சரகலயா குழுவினர் தெய்யம் முகமூடிகள், திருகு பைன் கைவினை, பாரா மற்றும் டெரகோட்டா சிற்பங்களை காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. திருவண்ணாமலையைச் சேர்ந்த லம்பாடி எம்ப்ராய்டரி கலைஞர்கள் கொண்ட குழுவின் புரியா அறக்கட்டளை சார்பிலும் கைவினைப் பொருள்கள் காட்சிப்படுத்தப்படுகின்றன. திருவண்ணாமலையைச் சேர்ந்த ஓலை கைவினை குழு சார்பில் தரமான பனை ஓலை நகைகளும் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. சூஃப் எம்ப்ராய்டரி, புல்காரி, சிக்கன்காரி, பார்மர் அப்ளிக், புலியா, மங்கள்கிரி, செட்டிநாடு கைத்தறி உள்ளிட்ட பொருட்கள் கண்காட்சியில் இடம்பெற உள்ளன. மண்பாண்டங்கள், மர வேலைப்பாடுகள், பித்தளை பொருட்கள், அரக்கு வளையல்கள், நாணல் கூடைகள், கண்ணாடி வளையல்கள், மூங்கில் மற்றும் கரும்பு கைவினை பொருட்கள், டெரகோட்டா சிற்பங்கள் உள்ளிட்ட பொருட்களும் கண்காட்சியில் இடம்பெற உள்ளன.
எங்களோட கிராஃப்ட் பஜார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எங்களோட organisation crafts council of Tamil Nadu ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேருந்து இயங்கிட்டு இருக்காங்க. பஜார் ஆல்மோஸ்ட் அந்த டைம்ல இருந்தே, அந்த காலத்தில் இன்னமும் கஷ்டம், எல்லாரோடைய ஆர்டிசன்ஸோட போய் மீட் பண்ணி அவங்களோட கான்டாக்ட்லாம் வாங்கி அவங்கள இந்த மாதிரி ஒரு ஊருக்கு வாங்க, நம்பிட்டு வாங்கன்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து கொண்டு வரது அப்போலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது வளர வ- வருஷா வருஷமாக வளர்ந்து வளர்ந்து நாங்கள் வந்து not only are we getting artisans directly, அவங்களோட சேர்ந்தும் வேலை பண்ணுறோம். லைக் இந்த தடவை வந்து லம்பாடி கிளஸ்டரோட ஆந்திராலேருந்து மங்கள்கிரி சாரி வாங்கி அவங்களோட ஆர்டிசன்ஸோட இந்த ஒர்க் பண்ணி, ஹேண்ட் ஒர்க் பண்ணி, இப்போ நான் கட்டியிருக்கிற சாரி அந்த ஒர்க்கு, அவ போட்டிருக்கிற ப்ளவுஸு எல்லாமே அந்த மாதிரி நாங்கள் அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கோம். அது தவிர சாஃப்ட் ஸ்டோன் கல்ச்சட்டி, அவரும் எங்களோட பல வருஷமாக ஒர்க் பண்ணவர், அவர் இருக்கார். கட்ச்ல இருந்து அந்த மாதிரி அஹ், கேரளாலேருந்து பல ஆல் அக்ராஸ் இந்தியாவிலேருந்து ஆர்டிசன்ஸ் வந்திருக்காங்க. அண்ட் இங்கே வந்தால் என்ன சிறப்புனா, நீங்கள் டைரெக்டாக அந்த ஆர்டிசன்ஸை மீட் பண்ணலாம். அவங்க அவங்க கையாலேயே செஞ்ச பொருளை வாங்குற வாய்ப்பும் கிடைக்கும். அவங்களோட பேசலாம், அவங்க என்னெல்லாம் கஷ்டப்படுறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அ, சந்தர்ப்பம் இந்த பஜார்னால உருவாகுது. இவங்க மிஸ்ஸஸ் லக்ஷ்மி ராமச்சந்திரன் அண்ட் மிஸ்ஸஸ் சுஜினி பாலு பல வருஷமா இந்த பஜாருக்கு வந்து அ, சரண்யா ராம்குமார் அவங்க இல்லை இன்னைக்கு, பட் எல்லாரும் அவங்க சேர்ந்து போட்ட எஃபர்ட்ல வர்றது தான் இந்த பஜார் வருஷா வருஷமா.
இருபது ஸ்டாலோட ஆரம்பித்து இன்னைக்கு நூற்றி நாலு ஸ்டாலில் முடிச்சிருக்கிறோம். கோவிடுக்கு முன்னால் நூற்றி இருபது கூட வச்சுருந்தோம், இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம். இன்னொன்று என்ன இந்த பஜாருக்கு ஒரு இதுன்னா, நாங்கள் கைவிட்டு செலவு பண்ணுறோம். ரொம்ப மினிமம் சார்ஜ் தான் ஆர்டிசன் கிட்டே இருக்கு எடுக்கிறோம். அதனால உங்களுக்கு பொருட்களும் விலை ரீசனபிளாக கிடைக்கும். அவங்க வந்து அதிகமாக ப்ராஃபிட் இது வைக்கிறது இல்லை, அவங்க டேர்ன் ஓவர் தான் பார்க்குறாங்க. இந்த வருஷம் புதுசு கட்சிலேருந்து தயாபான் சூஃபி எம்ப்ராய்டரி, பட்டோலா பாத்தன்கோட் அண்ட் ராஜ்கோட் பட்டோலா, அப்புறம் டங்கேல் சாரி கட்சிலேருந்து. Then we also have Chanderi ரெகுலராக வர காஷ்மீர்லேருந்து எம்ப்ராய்டரி. இது ரொம்ப ஃபைன் எம்ப்ராய்டரி, மித்த எக்ஸிபிஷன்ஸில் கிடைக்கிற மாதிரி இல்லை. நாங்கள் ஒரு ஒருத்தர் ஒருத்தரியாக செலக்ட் பண்ணி பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு the best national அவார்டீஸு இப்படி தான் கொண்டு வரோம்.